ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி sambar எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கோங்க, துவரம் பருப்பு. தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள், ஒரு 5-6 பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய். இது சேர்த்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 3 விசில் போட்டு எடுத்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ sambar வைக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச வத்தல் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சுல தக்காளி போட்டோம், அதனால் இதில் ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பாருக்கு வெள்ளை பூசணிக்காய் வச்சு தான் sambar வைக்க போகிறேன். இது எங்கள் ஊர் சைடு வந்து தடியங்கான்னு சொல்லுவோம். இதை வச்சு தான் இன்றைக்கி sambar வைக்க போகிறேன். நான் வேறு எந்த காயுமே சேர்க்கலை. இப்போ இந்த வெண்பூசணி சேர்த்துக்கலாம். Sambar பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது வேகிறதுக்கான தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். சுவையான sambar ரெடி. இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டிதான், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.